Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான காட்டன் ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எல்லா பீஸுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏற்கனவே இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ நம்ம தங்கமல்லி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் ஒன்றேகால் இன்ச்சு அகலம் வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கிராஸ் பீஸை we cutting வரும்படியாக நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு we cutting கிடைக்கும், வி ஷேப்பில் ஒரு கட்டிங் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இந்த கிராஸு கூட கிராஸு தான் ஜாயின் பண்ணணும். வேறு மாதிரி நேர் பீஸை வச்சு ஜாயின் பண்ணும்போது நமக்கு அந்த கழுத்து ஷேப்பு வராது. பாருங்கள், இப்போ நீட்டாக நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக அந்த தைக்கிற அந்த வேஸ்ட்டு துணியெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். வேஸ்ட்டு துணி நூல் எல்லாத்தையும் சேர்த்து கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதோட ஒரு பகுதியில் வெட்டு பகுதியில் ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரே ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி அந்த மடக்கோட எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். பாருங்கள், போடும்போது இந்த துணியை வந்து இழுக்க எதுவுமே செய்யக்கூடாது. தைக்கும்போது இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கிடணும். அடுத்ததாக பாருங்கள், பட்டிக்கு தேவையான பீஸு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதில் இந்த கப் ஷேப்புக்கு ஜாயின் பண்ணக்கூடிய பட்டி பீஸை நம்ம எடுத்துக்கிடலாம். எடுத்து அந்த பட்டியோட திக்னஸுக்கு தேவையான அளவுக்கு அடிஷ்னல் பீஸ் ஜாயின் பண்ணி நம்ம தைச்சிக்கிடணும். ஃபஸ்ட்டில் இந்த பட்டியோட மெயின் பீஸ் துணியை வச்சு அடிஷ்னல் பீஸு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த துணிக்கு ஒரு நாலு துணி நான் எடுத்திருக்கேன். மூணு அடிஷ்னல் பீஸும் ஒரு மெயின் பீஸ் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த துணியை மேலே வச்சு நீட்டாக இந்த மூணு பீஸு அடிஷ்னல் பீஸ் எடுத்துருக்கேன். மேலே வச்சு ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இந்த ப்ளவுஸு ரொம்ப அளவு சின்ன ப்ளவுஸ் தான். அதனால் நமக்கு இந்த அடிஷ்னல் பீஸுக்கு எல்லாத்துலேயுமே ப்ளவுஸுக்குள்ளே துணியை நம்ம வச்சுருக்கோம். அந்த மாதிரி துணி காணாத போது நம்ம வேறு ஏதாவது பீஸ் துணி வச்சு ஜாயின் பண்ணி தைச்சிக்கிடணும். இந்த பட்டி கிளாத் வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது ஓப்பன் சைடு வரக்கூடியதை ஓப்பன் சைடும், இடுப்பு சைடு வரக்கூடிய பாகத்தை இடுப்பு சைடும் வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ ஜாயின் பண்ணி தைச்ச பிறகு அந்த மெயின் பீஸ் துணி முன்பக்கம் வரும்படியாக திருப்பி விட்டு ஒரு சோ அடி அடிச்சுக்கிட்டால் போதும். இதுக்கு அமுக்கு தையல் எதுவுமே போடலை. தைச்சி முடித்த பிறகு பாருங்கள், கட் பண்ணி எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த ப்ளவுஸுக்குள்ளே ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். முன்துண்டும் பின்துண்டும் சேர்த்தே கட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம இப்போ ஷோல்டர் வந்து முன்துண்டையும் பின்துண்டையும் சேர்த்தே ஜாயின் பண்ணி தைக்க போகிறோம்.
பாருங்கள், ஆம்கோல் பகுதியிலேருந்து ஷோல்டர் பகுதிக்கு இந்த ஆம்கோலுக்கும் ஷோல்டருக்கும் ஒரு கோடு வித்தியாசத்தில் நம்ம தைக்கணும். ஷோல்டர் பகுதி கால் இன்ச்சும் ஒரு கோடும், ஆம்கோல் பகுதி அரை இன்ச்சு நம்ம ஜாயின் பண்ணி தைச்சிக்கிடலாம். தைக்கிறதுக்கு இடம் விட்டு இந்த மாதிரி ரெண்டு தையல் நம்ம போட்டுக்கிடணும். இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸு தான். ஆனால் நம்ம தைச்சி முடித்து வரும்போது இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது நம்ம கப் ஷேப்பு தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டில் இந்த ப்ளவுஸுக்கு மெயின் டாட் தைச்சிக்கிடுவோம். இந்த மெயின் டாட்டோட அகலம் ரெண்டு இன்ச்சு. அந்த ரெண்டு இன்ச்சை ஒன் ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம போல்டிங் பண்ணி எடுத்து மெயின் டாட் தைச்சிருக்கோம். இந்த மெயின் டாட்டோட நீளம் ரெண்டரை இன்ச்சு. அடுத்ததாக ஓப்பன் டாட் போடணும். அடுத்ததாக ஆம்கோல் டாட்டு நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், மெயின் டாட்டு கரெக்டாக வரும்படியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு அடுத்தால நம்ம வந்து மறுபக்கம் உள்ள இந்த கப் ஷேப்போட டாட்டை தைச்சிக்கிடுவோம். ஃபஸ்ட்டில் மெயின் டாட்டு தைக்கணும். மெயின் டாட் தைக்கும்போது ஸ்ட்ரைட் அடி அடிக்கணும். அடுத்தது ஆம்கோல் டாட் வந்து கொஞ்சம் கிராஸில் வரும். இந்த கிராஸில் தைக்கும் போதெல்லாம் எந்த டாட்டுமே பாயிண்ட் மார்க் பண்ண பிறகு தைக்கிறக்கூடிய எந்த டாட்டுமே நம்ம இழுத்து எதுவுமே தைக்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம தைச்ச இந்த டாட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா, கப் ஷேப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஏற்கனவே தைச்சி வச்சுருக்கிற இந்த பட்டி பீஸை இந்த கப்பு பீஸ்க்கு மேலே வச்சு நம்ம ஜாயின் பண்ணிவிடுவோம். ஜாயின் பண்ணும்போது ஓப்பன் சைடு வரக்கூடிய இந்த பட்டி சைடை ஓப்பன் சைடும், இடுப்பு சைடு வரக்கூடிய பட்டி பீஸை இடுப்பு சைடும் வச்சு ஜாயின் பண்ணணும். மாற்றி ஜாயின் பண்ணும்போது நமக்கு அளவு வந்து கரெக்டாக வராது, ஏற்ற இறக்கமாக வரும். பாருங்கள், அடுத்தது அந்த கப் ஷேப்பு துணியை பட்டி சைடு வரும்படியாக திருப்பி விட்டு அந்த தையல் தும்பு துணியை திருப்பி விட்டு அந்த பட்டியில் தான் நம்ம ஒரு அமுக்கு தையல் போடணும், கப் ஷேப்பில் போடக்கூடாது. இந்த மாதிரி தைக்கும்போது அந்த கப் வந்து டஃப்பாக நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பின்துண்டு இறக்கம் மடக்கி தைக்கிறதுக்குள்ள அளவை குறிச்சிக்கலாம். இந்த ஆம்கோல் பகுதியில் நம்ம ஆம்கோல் பகுதியில் உள்ள துணியை முன்துண்டு துணியும் பின்துண்டு துணியும் சேர்த்து எடுத்து முன்பக்க பட்டி எட்ஜு போக மீதி இருக்கிற துணியை தான் பின்பக்கம் நம்ம மடக்கி தைக்கிறோம் இறக்கத்துக்கு. ஏற்கனவே நம்ம அளவெல்லாம் மார்க் பண்ணி தான் வச்சு நம்ம கட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பேக்கில் ரெண்டு ஓப்பன் போடணும். இந்த ஓப்பன் எப்படி போடணுன்னா நம்ம உடம்பு சுற்றளவுக்கு விட்டு தைச்சிருக்கிற இடம் போக மீதி இருக்கிற துணியை ரெண்டாக போல்டிங் பண்ணி அதோட சென்டர் பகுதியில் மார்க் பண்ணால் போதும். இதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு எடுத்து இந்த டாட்டோட அகலம் ஒரு இன்ச்சு, அதுலேருந்து ஷார்ப்பாக ஒரு ரெண்டரை இன்ச்சு உயரத்துக்கு கொண்டு நம்ம வந்து அந்த டாட்டை தைச்சி முடிக்கும்போது டாட்டு சூப்பராக வந்துடும். பேக் டாட் ரெண்டும்.
அடுத்ததாக ஓப்பன் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டில் இடது பக்கம் ஓப்பன் தைக்கிறோம். இந்த இடது பக்கம் ஓப்பன் வந்து ஹூக்கு வைக்கக்கூடிய பகுதி, அடுத்தது வீலாக் வைக்கக்கூடியது வலது பக்கம். இதை வந்து நம்ம பக்கம் மாதிரி வைக்கிறதுனால வச்சுக்கிடலாம். இடது பக்கம் ஓப்பன் மெயின் பீஸ் பக்கம் வச்சு உள்பகுதியாக திருப்பி எடுத்து ஹூக்கு வைக்கிற பகுதி தைச்சிருக்கோம். அடுத்தது வலது பக்கம் ஓப்பன் உள்பகுதியில் அந்த வெட்டு துணி இருக்குல்ல, அந்த கப் ஷேப்பு அந்த பகுதியில் வச்சு மெயின் பீஸ் பக்கம் திருப்பி எடுக்கும். அதேமாதிரி இந்த ஓப்பன் வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது கழுத்து முன்கழுத்து இறக்கம் வரும்போது ஒரு அரை இன்ச்சு கொஞ்சம் உள்பகுதியில் நீக்கி தான் தைக்கணும். பாருங்கள், அடுத்தது இந்த ப்ளவுஸோட இறக்கத்துலேருந்து வீலாக் வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த எட்ஜில் ஒரு வீலாக்கு, பட்டியோட சென்டரில் ஒரு வீலாக்கு, பட்டி தொடங்கக்கூடிய இடத்துல ஒரு வீலாக்கு, அடுத்தது ஓப்பன் சைடு டாட், அந்த ஓப்பன் டாட் போட்டிருக்கிறதுல ஒரு டாட்டு, அடுத்தது முன்கழுத்து இறக்கத்தில் ஒரு வீலாக் போட்டு அஞ்சு வீலாக் வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கா மறக்காமல் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம முன் கழுத்து இறக்கத்தை அளந்து கரெக்டாக அந்த ஓப்பன் ஜாயின் பண்ணது போக மீதி இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக பாருங்கள், ஏற்கனவே நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீஸை எடுத்து நீட்டாக இந்த கழுத்துக்கு ரவுண்டு நக்கு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த கழுத்துக்கு ஜாயின் பண்ணி தைக்கும்போது பின் கழுத்து முன் கழுத்து எல்லாத்துக்குமே இந்த கிராஸ் பீஸ் வச்சு தான் ஜாயின் பண்ணோம். இந்த ப்ளவுஸுக்கு ரவுண்டு நக்கு தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் பைப்பிங் தைக்கிறதுக்காக தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கழுத்துக்கு ஜாயின் பண்ணும்போது ப்ளவுஸ் துணியும் இழுக்கக்கூடாது, கழுத்து துணியும் இழுக்காமல் நீட்டாக தான் தைக்கணும். பாருங்கள், அடுத்ததாக நம்ம தைச்சி முடித்த பிறகு இதுலேயும் வேஸ்ட்டாக நிற்கிற துணியை உடனே நம்ம கட் பண்ணி விட்டுட்டா நூல் நாங்கள் தான் துணியும் நம்ம வாங்கிட்டு எல்லா துணியும் உடனே கட் பண்ணி விடணும். அடுத்ததாக நம்ம தைக்கிற தும்பு வெளியே தெரியாத அளவுக்கு, அந்த வேஸ்ட் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம நீட்டாக சிம்பிளாக ஒரு பைப்பிங் வச்சுக்கிடலாம். நம்ம இந்த பைப்பிங் வந்து நூல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அதே ப்ளவுஸ் துணியில் தான் இந்த பைப்பிங் வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், நம்ம ஏற்கனவே இந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ண அதே இடத்துல அதே தையலுக்கு மேலே தான் நம்ம இந்த தையல் போடுறோம். இந்த கிராஸ் பீஸை உள் பகுதியாக திருப்பி விட்டு அந்த தைக்கிற தும்பு எதுவுமே தெரியாத அளவுக்கு கவர் பண்ணி ஃபஸ்ட்டு தைச்ச தையலுக்கு மேலே நம்ம தைச்சி முடித்த பிறகு இந்த கழுத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி பைப்பிங் தைப்பீங்களா இல்லை வேறு மெத்தடில் பைப்பிங் தைப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நிறைய மெத்தடில் நம்ம பைப்பிங் தைக்கலாம். ஆனால் அந்த ப்ளவுஸுக்கு வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்க தந்தவங்க என்ன மாடல் பைப்பிங் கேட்காங்களோ அந்த மாடல் பைப்பிங் தான் நம்ம வச்சுருக்கோம். அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட கை ஜாயின் பண்ணிக்கிடலாம். கை ஜாயின் பண்ணும்போது முன் பீஸில் துணியை முன் கைக்குழிக்கும் பின் கைக்குழிக்குள்ளேயும் பின் கைக்குழிக்கெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணணும். வேறு மாதிரி நம்ம மாற்றி ஜாயின் பண்ணும்போது அந்த கையோட ஷேப் வந்து கரெக்டாக வராது. அதனால நம்ம கையில் வந்து முன் கைக்குழி பின் கைக்குழி பிரித்து கட் பண்ணியிருப்போம். உடம்புக்கு மேலேயும் முன் கைக்குழி பின் கைக்குழி பிரித்து கட் பண்ணியிருப்போம். அந்த பகுதியை அந்தந்த இடத்துல வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டில் நீங்கள் எப்போவுமே ஜாயின் பண்ணும்போது இடது கையை ஜாயின் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஒன்று வந்தாலும் நம்ம இடது கை வந்து உள்பகுதிக்கு போகிறதுனால தெரியாது. அதனால நம்ம இடது கை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறத விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸில் வந்து சின்ன சின்ன டிப்ஸாக நம்ம சொல்லுறதா இருந்தாலும் அதை வந்து நம்ம கரெக்டாக கடைபிடிச்சா கடைசியில் வந்து எந்த பெரிய தப்புமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. பாருங்கள், இப்போ நீட்டாக நம்ம முன் கைக்குழியும் முன் கைக்குழியும் பின் கைக்குழி பின் கைக்குழியும் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக ரெண்டாவது ஒரு தையல் போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த கையோட முன் சென்டர் பகுதியில் முன் கைக்குழி பின் கைக்குழி ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் சென்டர் இருக்கும். அதே இடத்துல ஷோல்டரோட சென்டர் பகுதியும் கரெக்டாக ஜாயின் பண்ணி தைக்கணும். தைக்கும்போது கை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த உடம்போட கை சுற்றளவு, கை கீழ் சுற்றளவு, இந்த ப்ளவுஸோட இடுப்பு கீழ் சுற்றளவு மூணு அளவையும் வச்சு நம்ம இந்த ப்ளவுஸுக்கு உடம்பை பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸியான மெத்தடில் நம்ம இந்த ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். நீங்களும் இந்த மெத்தட்லேயே தைச்சி பாருங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே உடம்பு பிடிக்கும்போது ஃபஸ்ட்டில் கையோட கீழ் சுற்றளவுலேருந்து கை சுற்றளவு, அடுத்தது இந்த ப்ளவுஸோட உடம்புல இடுப்பு கீழ் சுற்றளவு, இவ்வளோ கரெக்டாக பிடிச்சா போதும், உடம்பளவு கரெக்டாக இருக்கும். இந்த கையோட கீழ் சுற்றளவு அஞ்சே முக்கால் இன்ச்சு, கை சுற்றளவு ஏழு இன்ச்சு, அடுத்ததாக இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூணு இன்ச்சு. இந்த அளவெல்லாம் நம்ம கரெக்டாக பிடிச்ச பிறகு அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடணும். செக் பண்ண பிறகு இந்த ப்ளவுஸை நம்ம வந்து ஹூக் வச்சு தைச்சி முடிச்சிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கா நீங்களும் இதே மாதிரி ஈஸியான மெத்தடில் தைங்க. அடுத்ததாக எப்போவுமே நம்ம தைக்கிறது வந்து ஒரு மூணு தையல் நம்ம போட்டுற வேண்டியதான் ப்ளவுஸ் தையல் தைக்கிறதுக்கு. அந்த மாதிரி தைக்கும்போது நம்மகிட்ட வந்து பிரிக்கிறதுக்கு எதுக்குமே கொண்டு வர மாட்டாங்க, அவங்களாட்டே பிரிச்சுக்கிடுவாங்க. நம்ம தைக்க மடித்து ரெண்டு தையல்லாம் போட்டாக்கி அது வந்து நம்மகிட்ட தான் ஆனால் ரிட்டர்ன் வரும். ஏதாவது உடம்பு அளவு பெருசாக்கணும் அப்படின்னா நம்மகிட்ட தான் கொண்டு தருவாங்க. பாருங்கள், இந்த கப் ஷேப்பு இடுப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக இந்த ப்ளவுஸு ஃபுல்லுமே நம்ம வேலை முடிச்சாச்சு. ஹூக்கை வச்சு தைக்க தந்தவங்ககிட்ட கொடுத்துட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? மறக்காமல் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மற்றும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.